ஏலே ஆக்கங்கட்ட கூவ, நான் தான் உங்கள் nellaivelu பேசுகிறேன். இன்றைக்கி இந்த பதிவு யாருக்குன்னா, சமீப காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு விபத்தில், பைக் விபத்தில் வந்து அகால மரணம் அடைந்தார்ல ஒரு தம்பி ராகுல் டிக்கி, இன்ஸ்டாகிராம் இன்ஃப்ளூயன்சர். அந்த தம்பியோட மனைவியை பற்றி அந்த வீடியோவில் ஃபுல்லாக பேச போகிறோம். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் நான் பேசுகிறாலும் தெரியும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நண்பர்களே, நம்ம ராகுல் டிக்கி தம்பியை வந்து இப்போ இடையில வந்து சமீப காலத்தில் வந்து எல்லாரும் விட்டு போனார், இயற்கை எழுதினார். இப்போ வந்து அவரோட மனைவி வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அவரை மாதிரியே வந்து வீடியோ பண்ணிக்கிட்டு இருக்காங்க தங்கச்சி. சரியா, அவரை மாதிரியே சூப்பராக பண்ணுறாங்க. அவரை மாதிரியே இப்போ கெட்டப் போட்டுக்கிட்டு குழந்த மாதிரி அழகாக சூப்பராக பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நல்லா இருக்குது. முதல்ல அவங்களுக்கு வாழ்த்துக்கள் நான் தெரிவிச்சுக்கிறேயா. அதுக்கப்புறம் இந்த வீடியோவில் என்ன சொல்கிறேன்னா, கணவன் வந்து இல்லை அப்படின்னா ஒரு பொண்ணு வந்து ஏன் அந்த நாட்டில் வந்து ஒரு மீடியாலேயோ ஒரு தனிப்பட்ட செயல்லையோ வந்து ஏன் இறங்கக்கூடாது? நல்ல விதமாக தானே வீடியோ போடுறாங்க. அந்த தங்கச்சி நல்ல விதமாக வீடியோ போடுறாங்க, வைக்கிறாங்க. ஆனால் இதை ஒரு சில பேர் நண்பர்கள் வந்து நீங்கள் வந்து அவங்க வீடியோவில் போய் தவறாக கமெண்ட் போடுறீங்க. நீ வந்து ராகுல் டிக்கி மாதிரி ஆயிரம் முடியுமா வீடியோ போட்டால் அவர் மாதிரி உனக்கு திறமை இருக்கான்னு கேட்குறீங்க. அந்த பொண்ணு தங்கச்சி வந்து அருமையாக வீடியோ பண்ணுறது, சூப்பராக பண்ணுறாங்க. எனக்கு மட்டும் இல்லை, எல்லாருக்குமே பிடிச்சிருக்கு. அந்த தங்கச்சி பண்ணுற வீடியோக்கு பார்த்தீங்கன்னா மில்லியன் வியூஸ் போய்கிட்டு இருக்கு. 5 லட்சம் வியூஸ், 7 லட்சம், 7 மில்லியன் வியூஸு, 10 மில்லியன் வியூஸ் கூட வீடியோ போய்கிட்டு இருக்கு. இன்ஸ்டாகிராமில் எல்லாத்துலேயும் பார்த்தேன். நான் என்ன சொல்கிறேன்னா நண்பர்களே, ஒரு பொண்ணு வந்து கணவர் இல்லை அப்படின்னா அது வந்து என்ன செய்யும்? அதோட ஃபியூச்சர்ஸ் பார்க்கணும், வருங்காலத்தை பார்க்கணும். அவங்களும் சாப்பாடுக்கு என்ன பண்ணுவாங்க, கஷ்டப்படுறாங்க இல்லையா? அதை பாட்டு தங்கச்சி ஏதாவது ஜாலியாக வீடியோ போட்டுக்கிட்டு இருக்கு. அவரோட நினைவு மறக்காமல் அவரை மாதிரியே பண்ணி அவர் ஐடியா வீடியோ பண்ணிக்கிட்டு இருக்கிறது பெரிய விஷயம், உண்மையாகவே சொல்கிறேன். அதனால் நான் என்ன சொல்கிறேன்னா நண்பர்களே, யாரும் வந்து கணவர் இல்லாத ஒரு பெண்ணை தங்கச்சியை பார்த்து தயவு செய்து யாரும் குறை சொல்லாதீங்க. அந்த தங்கச்சி மனசு என்ன கஷ்டப்படும் அப்படிங்கிறத வந்து நான் உணர்றேன். அதனால் முடிஞ்ச வரைக்கும் தங்கச்சிக்கு எல்லாரும் சப்போர்ட் பண்ணுங்கள். அந்த தங்கச்சி உருவத்தில் ராகுல் டிக்கி தம்பியை பார்க்குறதா நான் நினைக்கிறேயா. நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு தெரியல நண்பர்களே. தெரிஞ்சதுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம nellaivelu social media YouTube channel subscribe பண்ணி அந்த பெல்லை அமைக்கிறங்க. நன்றி, வணக்கம் நண்பர்களே.